மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட தூய்மை இயக்கங்களின் நிகழ்வானது மகாத்மா காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு நாடு தழுவிய அளவில் தூய்மை பணிகளை வலியுறுத்துவதே இதன் முக்கிய நோக்கமாகும். இந்த ஆண்டுக்கான தூய்மை பணிகளை மேம்படுத்தும் நோக்கத்துடன் தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் மற்றும் மாணவர் சமுதாயத்தின் உடன் இணைந்து தூய்மை இயக்கங்களில் பங்கேற்றனர். அதன் ஒரு பகுதியாக செப்டம்பர் 17ல் துவங்கி அக்டோபர் 2 வரை சித்தையன்கோட்டை பகுதிகளில் உள்ள மருத்துவமனை, பள்ளிகள், பொதுமக்கள் வாழும் பகுதிகள், வணிகம் புரியும் கடைவீதிகள், பயணிகள் நிழற்குடை, பேருந்து நிலையங்கள் போன்ற பகுதிகளில் தூய்மை இந்திய நிகழ்வு நிறைவு பெற்றதை கொண்டாடும் விதமாக சித்தையன்கோட்டை பேரூராட்சியில் 45 தூய்மை காவலர்களுக்கு பேரூராட்சி மன்ற தலைவர் போதும் பொண்ணு முரளி, துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசைன், செயல் அலுவலர் ஜெயமாலு தலைமையில் பாராட்டு விழா ஏற்பாடு செய்து நினைவு பரிசுகள் வழங்கியும் மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் உடன் தலைமை நிலைய எழுத்தாளர் அப்துல் கரீம், துப்புரவு ஆய்வாளர் அபுபக்கர், தூய்மை பணி மேற்பார்வையாளர் விஜயா, மின் பணியாளர் ஜெயராஜ் உட்பட பேரூராட்சி பணியாளர்கள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.